முடிஞ்ச முடிச்சுப்பார். அழகு அழகா மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
கயிறு எடுத்து கயிறு கயிறு எடுத்து போ, கயிறு எடுத்து போ.
அவனி ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச முடிச்சுப்பார். அழகு அழகா சூப்பர் மாடு. ஆத்திரத்தை அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு பீரோல். மாண்பு அமைச்சர் மூர்த்தி சிறப்பாக ஒரு பீர். பா சண்டை போட அப்படிங்க தம்பி. ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அருமையான மாடுங்க. சூப்பர் மாடு ஒரு மிக்சி. மாநகராட்சி சிறப்பாக ஒரு மிக்சி.
வீரம் நிறைந்த அவனியாபுரம் மண்ணுக்கு சொந்தமான பாண்டி அவர்களுடைய மாடு காளை வந்து கொண்டிருக்கிறது. அருமையான காளை.
அம்மா மக்கள் முன்னேற்ற டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர். குக்கர் குக்கர் குக்கர்.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கப்பா, மாட்டுக்கு பிரைஸ்.
காதர் பாச என்ற முத்துராமலிங்கம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக அழகப்ப நகர் கார்த்திக் மாடுப்பா. வீர தமிழச்சி கொண்டாந்து வந்திருக்காங்க. சூப்பர் காலை. வீர தமிழச்சி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாநகராட்சி சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் எங்கீங்க? அது எங்க இருக்குன்னு சொல்லுங்கப்பா. அந்த கார்டு எங்க?
தொண்ணூத்தி ரெண்டாவது வார்டு கவுன்சிலர் கருப்சாமி சார்பாக அவனியாபுரம் அவனியாபுரம் ஆர்பி திருப்பதி மாடுப்பா.
இங்க வாங்க, இங்க வாங்கப்பா.
மாநகராட்சி நிர்வாக சார்பாக ஒரு மிக்சி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி. முடிஞ்ச தட்டுப்பார், முடிஞ்ச முடிச்சுப்பார். ஒரே ஒரு ஆள் பாண்டியன்கோட்டை லோகேஷ் மாடுப்பா. நல்ல காலை, நல்ல வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சார் காவல்துறை வாங்க சார், ஒருத்தர் வாங்க சார். இங்க ஒருத்தர் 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 ஐஸ்வரம் டி அப்படி வழங்கும் அண்டா. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக எக்ஸல் அழகா சூப்பர் மாடுங்க. ஆத்தரத்து ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி, ஒரே ஒரு ஆள் மட்டும். நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பரா சூப்பரா தங்கப்பிள்ள வீரர் வெற்றி பெற்றார்.
தமிழ்நாட்டுக்கே பாரம்பரியமான.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாப்பா. நல்ல வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஒருத்தர் மட்டும், மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாண்பு கிருத்திகா தங்கப்பாண்டியன் வழங்கும் ஒரு மிக்சி. உற்றா உற்றா மதுரை கிருத்திகா தங்கப்பாண்டியன் சார்பாக ஒரு மிக்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மன்னன் வேலு மாடுப்பா. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் மாட்டுக்கார வெளியே போய்
மாட்டோட ஓனர் வெளியே போ தம்பி. தம்பி மாட்டோட ஓனர் வெளில போப்பா போப்பா.
தம்பி, வெளி கொஞ்சம் வெளியே போப்பா, வெளியே போய் வெளியே போய் கூடு, வெளியே போயிரு.
மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. முதலமைச்சர் சார்பா ஒரு கார், துணை முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர். மாடு சூப்பர் மாடுங்க. மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி மாடுப்பா. ஸ்ரீ குரூப்ஸ் மாடுப்பா.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
எப்பா தொண்ணூத்தஞ்சு.
ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒருத்தர் மட்டும் மத்தா தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஐயன் கோட்டை கருப்பண்ணசாமி கோயில் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாநகராட்சி சிறப்பாக ஒரு ஃபேன் மாடு. வம்பன் காலனி பாலடி கருப்பர் கோயில் மாடு. ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருப்பா. சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா மாடு. மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. இப்ப எல்லாரும் பிடிக்காத தம்பி, மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்கு பரிசு கொடுத்துருக்கேன் தம்பி. விட்டுருப்பா விட்டுருப்பா விட்டுருப்பா.
பா மாட்டு கொடுப்பா, அது மாட்டு கொடுக்கணும், நீங்க தான் கவனிக்கணும். அதை மாடுனா மாட்டுக்காரர் கொடுங்க.
வெள்ளக்கல் முனியாண்டி சாமி மாடு ஜெயபால் ஆர்மி செவலப்பா வழங்கும் ஒரு குத்து விளக்கு.
எண்பத்தி மூணா
அருமையான மாடு, கொம்ப பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா, மாட்டுக்கு பரிசுன.
எங்க போக நீங்க கொடுக்கணும். ஏய் கொடுத்தாச்சுப்பா, போய்
தண்ணீர் போட்டு இருப்பாரு, அவர் கொடுப்பா.
கொடுத்தாச்சுல.
லிங்கமுத்து மாடுப்பா, லிங்கமுத்து மாடு மர. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி. சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா ஒரு அண்டா. வீரர் வெற்றி பெற்றார், வீரருக்கு பரிசு கொடுக்குறேன். இடையப்பட்டி கிழக்கு ஒன்றிய பொருளாளர் எம் ஆர் ராஜ்குமார் மாடுப்பா. எம் ஆர் ராஜ்குமார் மாடு. அழகு அழகா சூப்பர் காலை, சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஆனா கரெக்டா கொடுத்துருங்க, பார்த்து சீக்கிரம் பிளீஸ்.
போடாம தம்பியா.
ஒருத்தர் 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 சூப்பர் காலை, சூப்பர் வீரர். மாநகராட்சி சிறப்பாக ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. பிரதர்ஸ் மாடுப்பா. தோட்டா கொம்பே பயங்கரமா இருக்கு. ஒருத்தர் மட்டும். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு உள்ள நிக்குது, சூப்பர் மாடுங்க, அழகு அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் மாட்டுக்கு பின்னால், ஏய் மாட்டுக்கு பின்னால் போக சொல்லுப்பா.
அழகு அழகா சூப்பர் மாடு. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விடுங்கப்பா. மாடு வெற்றி பெற்று மாடு கண்டா கொடுங்க. காலை காலைக்கு ஒரு டிராக்டரும் வழங்க இருக்கிறார்கள்.
அழகு அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி. அழகு அழகா நல்ல காலை, நல்ல வீரர், விட்டுறாத, நல்லா புடி, விட்றா விட்றா, சூப்பர் புடி. இந்த ஒரு புடி மட்டும் மாடு புடி. வீரர் வெற்றி பெற்றிருப்பா. வீரர் கொடுத்துருங்க. அழகு அழகா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. போன பேச்சுல யாருமே சிறந்த வீரரை தேர்ந்தெடுக்கல. இந்த பேச்சு நல்லா பிடிக்கும். மஞ்சள் பொடி போடாதீங்க, மஞ்சள் பொடி போடாதீங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வாழ வாழ பிடிக்கும்.
மாநகராட்சி நிர்வாகம் சார்பாக ஒரு அண்டா. ரிவர்ஸ்ல பிடிக்காத தம்பி, மாடு ரிவர்ஸ்ல பிடிக்காத. மாடு சூப்பர் மாடுங்க. டெல்லி பிரதிநிதி அண்ணன் ஏ கே விஜயன் கோயில் மாடுப்பா. திருப்புவனம் கரிசல்குளம் காளிமணியன் கோயில் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெட்டி பெற்று ரெண்டு பேரும் பிடிக்கூடாது தம்பி. மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுக்குறேன். மாடு வெட்டி சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. ரெண்டு பேர் பிடிக்காதீங்க தம்பி, மாட்டுக்கு பரிசு கொடுத்துருக்கேன். மாடு வெற்றி பெற்றது. திமுக மகளிர் இணைப்பாளர் கிருத்திகா தங்கப்பாண்டியன் வழங்கும் ஒரு குக்கர். ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தாரமங்கலம் கண்ணாயிரமூர்த்தி கோயில் கலப்பா. கிருத்திகா தங்கப்பாண்டியன் வழங்கும் ஒரு அண்டா. மாட்டுக்கு ரொம்ப தூரம் ரெண்டு பேர் போயிட்டாங்க, மாட்டு கொடுக்கப்படுது. செல்லூர் வீரமணி ஐயனார் கோயில் மாடுப்பா.
கோபால் அரியா
செல்லூர் ஐயனார் கோயில் மாடு. மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சிவானி செந்தில்குமார் மாடுப்பா. பார்த்து பார்த்துப்பா. அரியலூர் மாவட்டத்து மாடுப்பா. புரிஞ்சு பாரு. அருமையான காலுங்க, சூப்பர் மாடு.
கையை உள்ள மறைக்கியா தம்பி ஃபுல்லா
மாடு சூப்பர் மாடுப்பா. மாண்பு அமைச்சர் முதலமைச்சர் சார்பாக ஒரு கார், துணை முதலமைச்சர் சார்பாக ஒரு டிராக்டர் வழங்க இருக்கிறார்கள். மாண்பு அமைச்சர் மூர்த்தி அழகா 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 சூப்பர் மாடுங்க. மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. ஒருத்தர் ஒருத்தர் மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. அழகு அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
இருந்துச்சுன்னா கொடுங்க. இருக்கா? இருந்துச்சுன்னா கொடுங்க.
மாண்பு முதல் ஒரு அழகு அழகா சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. புடிச்சுப்பார், முடிஞ்ச புடிச்சுப்பார். அழகு அழகா சூப்பர் மாடு. நல்ல காலை, நல்ல வீரர். அழகுடா அருமையான ஒரு சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒருத்தர் ஒருத்தர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று வெற்றி பெற்றிருப்பார். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு ஃபேன் புடிச்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் கை கையோட போய் பிடிக்காம மூக்க வைக்கிற விட்டு விட்டு தம்பி. அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. அழகு அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு முதலமைச்சர் சார்பாக ஒரு கார், துணை முதலமைச்சர் சார்பாக ஒரு டிராக்டர் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு கார், துணை முதலமைச்சர் சார்பாக ஒரு டிராக்டர். கார், துணை முதலமைச்சர் சார்பாக ஒரு டிராக்டர். மாண்புமிகு அமைச்சர் சார்பா இரண்டாவது பரிசாக ஒரு இருசக்கர வாகனம் வழங்க இருக்கிறார்கள். வீரருக்கு இரண்டாவது பரிசு மொத்தம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி சார்பாக மூன்றாவதாக ஒரு பைக்கும் வழங்க இருக்கிறார்கள். Tamilnadu Jallikattu பிறை திருச்சி மாவட்ட பொருளாளர் சோபனாபுரம் ஆனந்த் மாடுப்பான். சோபனாபுரம் ஆனந்த் மாடுப்பான். அது மேல கிளம்ப முடிஞ்ச புடிச்சுப்பார். அழகு அழகா மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
கயிறு கயிறு எடுத்துட்டு போ.
அவனியாபுரம் கோடாங்கி ஆறுமுக எஸ் எம் கே அவினாஷ் சார்பாக போக்கி வழங்கும் ஒரு பட்டு புடவை. மாடு சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் பீட்டர் பெருமாள் சார்பாக மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக ஒரு சம்பளம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு திருக்காருடைய ஐயனார் கோயில் மாடுப்பான்.
அண்ணே தலை மறைக்குதுண்ணே.
லட்சுமணன் சார்பாக வழக்கறிஞர் வாசுகி மாடுப்பான். மாநகராட்சி சார்பாக ஒரு மிக்சி. அப்ப அந்த கார்லெஸ் கொடுங்க பிரதர், ஒரு கார்லெஸ். அருமையான வீரர் வீரர் மதுரை அண்ணன் காமேஷ் மாடுப்பான். அழகன்பா மாடர்ன் பில்டர்ஸ் வழங்கும் ஒரு தந்தை பெரியார் நகர் எம் எஸ் விஜய் வழக்கறிஞர் அனுப்பாண்டி கருப்பையா மாடுப்பான்.
ஹலோ, எப்பா ஏ ஏப்பா
ரெண்டு பேர் பிடிக்காதீங்க தம்பி, ஒருத்தர் பிடிச்சா
அங்க ஏப்பா கூட மாட்டேங்கிறீங்க? ஏப்பா அந்த மைக்கு சரி பண்ணி கொடுப்பா. மைக் யாருங்க?
ஒருத்தர் ஒருத்தர் மற்ற தொந்தரவு பண்ணாதீங்க.
ஏய் ஏய்
மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாத வீரருக்கு அண்டாத அந்த வீரருக்கு அண்டா
ஏய் நிப்பாட்டியா? இப்ப ஏதோ ஒண்ணு போட்டு அனுப்பிச்சு விடுங்க. நிப்பாட்டுங்க உள்ள.
மாடு ஐசிரம் டிஎம்டி வழங்கும் ஒரு அண்டா. அந்த மேடத்துக்கு கார்ட்லெஸ் மைக் கொடுங்க, வழி விடுங்க பாருங்க. அண்ணா எனக்கு வழி விடுங்க. ரெட் கிராஸ் சொல்லுவாங்க sir, medical team red cross சொல்லுவாங்க சார். அண்ணா இரு, அவுக்க கூடாது இரு அண்ணா ஒரு நிமிஷம். மதுரை அண்ணன் எம்பி ஆம்புலன்ஸ் மாடு
மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் காலை கோலாகலமான பொங்கல் நிகழ்ச்சியில் ஆரவாரமான ஆடம்பரமான எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் அமைதி காத்து அருமையாக எங்களுக்காக இந்த நிகழ்ச்சியை வழங்கிக் கொண்டிருக்கும் தமிழக அரசுக்கு
வீரன் பா, வீரர் வெற்றி பெற்றிருப்பான்.
எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு நம்பரு
வீரர் எழுபத்தி
தங்கத்தை கட்டி உண்மையிலேயே வீரன் யார் என்று பார்ப்பதுதான் இந்த ஜல்லிக்கட்டினுடைய பாரம்பரியம். அப்படிப்பட்ட மரபு மாறாத இந்த விளையாட்டில் வீரர்களை அருமை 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 அருமையா
மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஏன்னா எம்பி இருப்பான்.
இப்போ காலை உரிமையாளர் கொடுத்து
காளையா காளையர்களா என்ற அருமையான இந்த அவனியாபுரம் மண்ணில் ஜல்லிக்கட்டின் பாரம்பரியத்தை பறைசாற்றிக் கொண்டிருக்கும் இந்த விளையாட்டு
ரெங்கராஜபுரம் கருப்பணசாமி கோயில் மாடு. நாராயண டெக்னோ ஸ்கூல் வழங்கும் ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
பிறகு வெற்றிகரமாக இந்த விளையாட்டு இன்றும் மதுரை மண்ணில் என்றென்றும் விழா குழுவின் சார்பாகவும் நமது தமிழ்நாடு மண்ணில் இன்று காளைகளின் வீர விளையாட்டை நாம் இங்கு கண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆனால் முத்துப்பட்டி கணேசன் சார்பாக பாசிகபுரம் கார்த்தி மாடுப்பான்.
மக்களே, அருமையான வாய்ப்பை கொடுத்த நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை நாம் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவனியாபுரம் மந்தையம்மன் கோயில் மாடு அரிசி நாச்சியார் மாடுப்பான். மாண்பு முதலமைச்சர் சார்பாக ஒரு கார், துணை முதலமைச்சர் சார்பாக ஒரு டிராக்டர், மாண்பு அமைச்சர் மூர்த்தி சார்பாக ஒரு பைக் வழங்க இருக்கிற
மாடு வந்து கொண்டிருக்கிறது. அவனியாபுரம் பாண்டி மாடு. வீரம் நிறைந்த அவனியாபுரம் மண்ணுக்கு சொந்தமான பாண்டி அவர்களுடைய மாடு காளை வந்து கொண்டிருக்கிறது. அருமையான காளை.
அம்மா மக்கள் முன்னேற்ற டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர்.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்குப்பா.
குக்கர் குக்கர்
மாட்டுக்கு பிரைஸ்.
மாடு சூப்பர் மாடு. ஒரு ஸ்டவ், ஒரு கேஸ் ஸ்டவ்ப்பா. தம்பி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு வரியாப்பா. ஆனால் எஸ் ஆர் கோபிநாத் சார்பாக ஒரு கட்டில். ஆனால் எஸ் ஆர் கோபிநாத் சார்பாக ஒரு கட்டில்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வீர விளையாட்டை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஏய் தொண்ணூத்தஞ்சு இப்ப தொண்ணூத்தஞ்சு ஜெர்சி நம்பர் தொண்ணூத்தஞ்சு
ஒருத்தர் ஒருத்தர் ஆனா எஸ் ஆர் ஆனந்த் கோபி வழங்கும் ஒரு கட்டில்பா மாத்தி கொடுத்துருங்க.
ஏ தொண்ணூத்தஞ்சு. ஏய் உனக்கு ரத்தம் வந்து ஏய் ஏய் ஓ நல்லதுதான் சொல்றாங்க. ஓனருக்கு வழி விடு, ஓனருக்கு வழி விடு.
மூக்கு நகரை அவுத்து விடுங்க, கையில அவுக்கல
ஏய் ஒட்டுற ஒட்டுற மாடு
தம்பி. மூக்கு நகர் ரோட்ல அண்ணா வேற மாத்தி. Thindiyur Selvam and sons M M brothers Madurai கிழக்குருவ திட்ட மாணவர்களை ஒன்றிய செல்ல மதன் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு ஆனா எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒருத்தர் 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 பிடிச்ச ஒருத்தர் விட்டுருங்க தம்பி.
நீதி நீதி நீதி.
அழகடா அழகா சூப்பர் வீரர் சூப்பர் காளை. மாடு கண்டு வீரர் கண்டு வீரர் கண்டுகுட்டி வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
ஊரெல்லாம் மல்லிகை மணம் வீசும் என்றென்றும் ஊரெல்லாம் மல்லிகை மணம் வீசும் என்று
ஒருத்தர் மட்டும் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாநகராட்சி சார்பாக திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா சார்பாக அவனியாபுரம் பிபிஎம் விஜயன் மாடுப்பா.
அடுத்தபடியாக ஒரு சிறப்பான காளை வந்து கொண்டிருக்கிறது.
அழகடா அழகடா சூப்பர் காளை.
அருமை.
ஒரு அண்டா. ஒரே ஒரு ஆள் மட்டும், மற்ற ஆள் தொந்தரவு பண்ணாத. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு நல்ல மாடு வெற்றி பெற்றிருக்கு.
அந்த போலீஸ் வண்டிக்குள்ள போ.
ஒருத்தர் மட்டும்
ரெண்டு பேரும் வண்டிக்குள்ள போ.
அதனைத் தொடர்ந்து
இல்ல,
போலீஸ்
அவனியாபுரம் மேலத்தெரு
ஒரே ஒரு ஆள் யார் மாடு?
வண்டிக்குள்ள போ, வண்டிக்குள்ள போ.
பற்றம் கோயில் கருப்புசாமி கோவில் மாடு.
போலீஸ் ரெண்டு பேரும் வண்டிக்குள்ள போ.
அவனியாபுரம் மேலத்தெரு பற்றங்கோயில் கருப்புசாமி கோயில் மாடுப்பான். நல்ல வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர் வீரர். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா. ஒருத்தர் மட்டும், ஒரே ஒரு ஆள் பிடிச்சுப்பார். மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா. ஒருத்தர் பிடிச்சு ஒருத்தர் விட்டுருப்பா. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். ஒருத்தர் பிடிச்சு ஒருத்தர் விட்டுங்கப்பா. ஜே ஆர் சி ரமேஷ் நினைவாக அஸ்வின் மாடுப்பா. செவல அஸ்வின் மாடு செவல. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொடுத்து ஒரு ஆள் விட்டுருங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்க. அதனால் எம்பி அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு பைக்கும் வழங்க இருக்கிறார்கள். பசியாபுரம் மூர்த்தி பிரதர்ஸ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. சத்யாகுரு சிவா மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்
ஹலோ
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். இப்ப கரெக்டா கொடுக்குறீங்க பரிசு, அது மாதிரி கொடுங்க, நிக்க வைக்காதீங்க கூட்டத்தை. நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். ஒருத்தர் ஒருத்தர் ஒரே ஆள் மட்டும். தம்பி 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 குண்டு தம்பி விட்றா. மாட்டுக்கு பரிசு கொடுங்க, மாட்டுக்கு அண்டா கொடுக்குறேன். மாடு வெற்றி பெற்றது எத்தனை பேரியா?
ஏய் தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி எட்டு.
சின்ன உடப்பு அழகு நாச்சி மாடுப்பா.
ஏ வர வழி விடுங்கடா.
பா தம்பி கண்ணு விட்டுறா விட்டுருக்கடா. தம்பி கண்ணு விட்டுறா விட்டுருக்கடா. பாவம் விட்டுறா விட்டுறா தம்பி விட்றா பாவம். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டாப்பா.
கண்ணு குட்டி ஏன் நாலு பேர் போறீங்க, அதையும் பிடிக்க மாட்டீங்க பாரு.
அவனியாபுரம் ரத்தின மாடு.
வெளியே போட்டவங்க. ஏய் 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 வெளியே ஏய் ஏய் ஏய்
மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி. தம்பி டேய் வெளில போப்பா.
வெளியே போடா, வெளியே போ, வெளியே போ.
மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது ஜல்லிக்கட்டு. முதலமைச்சர் சார்பா ஒரு கார், துணை முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு பைக்.
ஏய் லூசு லூசு, ஏய் வெளியே போயிரு நீ.
நிக்கிற ஓரமா இருப்பா.
வாடி வாசலின் வாசலில் எங்கிருந்து காளை வரும் என்று ஆர்வமாக காத்திருக்கும் எங்கள் காளையர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஏய் ஏய்
உங்கள் வீரத்தை காளையரிடம் காட்டி மதுரை மண்ணுக்கு பெருமை சேர்க்க.
இளைஞர் பேரவை அவனியாபுரம் பிபிஎம் அஜய் மாடு, பிஜிபி பிரதர்ஸ் மாடுப்பா.
ஏய் ஓனர் வெளியே போ, ஏய் வெளியே போ.
பிபிஎம் அஜய் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை, நல்ல வீரர், அழகு அழகா சூப்பர் மாடு. காலை உரிமை தூக்கிக்க மாடு சூப்பர் மாடு. மூணு பேருக்கு மேல அட்டன் பண்ணக்கூடாது. காலை மேல தூக்கிக்க வீரரா காலைன்னு பார்த்துடலாம். அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று எல்லை கொடி தாண்டி பிடிக்கூடாது விட்டு தம்பி.
அடுத்தபடியாக கரடிக்கல் கிராமம் சார்பாக
ஏய் காலை கட்டா தம்பி, விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்று மேல எல்லை கொடியை பாரு தம்பி.
கொடை கொடி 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 தாண்டி பிடிக்கலாம்.
ரெண்டு பேரும் தூக்கி போட்டுருச்சு பிரதர்ஸ் மாடு.
ஏய் மாடு ரிட்டர்ன் ஆகுது பாரு, மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன் ஆகுது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு கையில மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாட்டின் உரிமையாளர் பரிசை பெற்றுச் செல்லுங்கள்.
வீரரா காலைன்னு பார்த்துலாம். நல்ல காலை, நல்ல வீரர். ஒருத்தர் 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 ரெண்டு பேரும் தொடி தொடக்கூடாது தம்பி. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. ஒருத்தர் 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 இடையில பிடிக்கூடாது தம்பி.
அடுத்தபடியாக நல்லூர்
மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. போர்வால் குரூஸ் மதுரை, மதுரை மாவட்டம் அடைக்கலம் மாடுப்பான். மதுரை அடைக்கலம் மாடுப்பான். மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அங்க சைக்கிள் வாங்கிக்க. இதுக்கு மட்டும் தான் சொல்லி.
கையில் தான் இருக்கிறது என்று பறைசாற்றும் விதமாக
மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒருத்தர் மட்டும் பிடிப்பார், ஒரே ஒரு ஆள் பிடிப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆனந்த் தீபக் மாடுப்பான். பிரேம் ஆனந்த் தீபக் மாடு.
ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பாக வெள்ளக்கல் பி எஸ் கே தங்க பெருமாள் மாடு.
Tamilnadu Jallikattu இளைஞர் பேரவை மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து சார்பாக
ஆனா இந்த மைக்கு கொஞ்சம் சரி பண்ணுங்க சார். மைக்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கீழ மாத்தூர் முனியாண்டி கோயில் மாடுப்பா.
விவசாயம் எப்படி தமிழ்நாட்டின் முதுகெலும்போ, வீர விளையாட்டுகளும் எங்கள் பாரம்பரியமும் தமிழ்நாட்டிற்கு என்றென்றைக்குமே முதுகெலும்பாகவும் ஊக்கமாகவும் அமைந்து கொண்டிருக்கிறது. அதை நமது துணை முதலமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் நினைவாக விஜய் ஆனந்த் மாடு
ஏய் ஓனரே, மாட்டின் உரிமையாளர் வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. ஆ
ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. ஒரு மிக்சி, மாநகராட்சி சார்பாக ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடு திரும்புதுப்பா, திரும்ப திரும்ப திரும்ப, மாடு திரும்புது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். கவனமா இருங்க, மாடு ரிட்டர்ன். இந்த பேஜுக்கு கடைசி ஆறு மாடு. இந்த பேஜுக்கு கடைசி ஆறு மாடு. மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சியும் சிறப்பா ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பரிசிலை வழங்கி வாரி வழங்கி இருக்க மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி சார்பாக ஒரு அண்டா வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி எருமைக்குளம் சதீஷ் மாடுப்பா. எருமைக்குளம் சதீஷ் மாடுப்பா.
வெற்றி பெற்ற வீரர்களின் வேர்வை துளிகள் இந்த மண்ணில் சிந்திக் கொண்டிருக்கிறது. வீரமே உருவான எங்கள் காளையர்கள் அனைவரும்.
ஏய் ஐம்பத்தி ஒண்ணு, ஐம்பத்தி ஒண்ணு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்பு பத்திரம் ஒருத்தர் ஒருத்தர் மாநகராட்சி நிர்வாகம் சிறப்பாக ஒரு மிக்சி. மாடு துணை முதலமைச்சர் சிறப்பாக ஒரு டிராக்டர். அழகு சூப்பர் காலை சூப்பர் வீரர் வீரர் வெற்றி பெற்றிருப்பார். புதூர் மாயாண்டி மாடுப்பா. திருப்புவனம் புதூர் மாயாண்டி மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது சார்.